Hi friends, welcome to Shanthini vlogs. நம்ம சேனலுக்கு என்ன பார்க்க போகிறோன்னா, கொத்தவரங்காய் வச்சு தான் இன்னைக்கு கூட்டு செய்ய போகிறோம். வாங்க எப்படி சொல்லி பார்க்கலாங்க. பாருங்கள் பாருங்கள், ஒரு கொத்தவரங்காய் எடுத்து இப்படி சின்ன சின்னதாக நறுக்கிக்கோங்க. சிசர்னா சிசர் வச்சு நறுக்கிக்கோங்க, இல்லைன்னா கத்தி வச்சு நறுக்கி எடுத்துக்கோங்க. பாருங்க, நம்ம ஜீனி இருக்கா இப்படி சின்ன சின்னதாக நறுக்கி எடுத்துக்கோங்க. எல்லாத்தையும் நம்ம நறுக்கி எடுத்தாச்சு. பாருங்கள், நம்ம இப்போ வேக வச்சு எடுத்துக்க போகிறோம். உப்பு போட்டு தண்ணி ஊற்றி நம்ம இப்போ வேக வச்சு எடுத்துக்கலாம். சீனி அவரைக்காவை மஞ்சத்தூள் உப்பு போட்டு வேக வச்சு எடுத்துக்கலாம். பாருங்க, நம்ம வந்து ஜீனி அவரைக்காவை நல்லா வேக வச்சு எடுத்தாச்சு. பாருங்கள், தண்ணி வடிகட்டி எடுத்தாச்சு. பாருங்க, நம்ம வந்து பொரியரிசியை நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். உங்கள் வீட்டில் ரேஷன் அரிசி இருந்துச்சுன்னா ரேஷன் அரிசி வறுத்துக்கோங்க, இல்லைன்னா சாப்பாடு அரிசியை நல்லா வறுத்து இப்படி எடுத்துக்கோங்க. ஒரு 100 கிராம் எடுத்துக்கோங்க. இப்படி நம்ம பொரியரிசியை இப்படி கொஞ்சம் பொன்னிறமாக வறுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் நம்ம ஒரு 5 வரமிளகாய் சேர்த்து நல்லா வறுத்துக்கோங்க. பாருங்க, நமக்கு வரமிளகாவும் அரிசியும் நல்லா வறுபட்டுருச்சு. இப்போ வந்து நம்ம சோம்பு சேர்த்து வறுத்து எடுத்துக்கலாம். பாருங்க, நல்லா வறுபட்டுருச்சு. இப்போ வந்து இதை ஆற வச்சு அதுக்கப்புறம் மிக்சியில் அரைச்சி எடுத்துக்கலாம். பாருங்க, நம்ம வந்து இப்போ நல்லா ஆற வச்சாச்சு. இப்போ வந்து அதில் வெங்காயம், ஒரு அரைமுறி தேங்காய், கொஞ்சமாக கருவேப்பிலை இதெல்லாம் சேர்த்து நம்ம இப்போ அரைச்சி எடுத்துக்க போகிறோம். பாருங்க, நம்ம கொஞ்சமாக ஜீரகம் சேர்த்துக்கலாம். இப்போ இதெல்லாம் சேர்த்து நம்ம இப்போ மிக்சியில் அரைச்சி எடுத்துக்க போகிறோம். என்னென்னு சொல்லி பார்க்கலாம் மறுபடியும் வாங்க. நீங்கள் வந்து ஜீனி அவரைக்காவை இப்படி செஞ்சு பாருங்கள், டேஸ்ட் வேறு லெவலாக இருக்கும். வந்து இப்போ எல்லாம் ஆறிடுச்சு. இப்போ வந்து வெங்காயம், அரைமுறை தேங்காய், இங்கே பாருங்கள் பொரியரிசி, சீரகம், சோம்பு, 10 வரமிளகா, இல்லைன்னா 5 காரத்துக்கு ஏற்ப நீங்கள் சேர்த்துக்கோங்க. நம்ம இதெல்லாம் மிக்சியில் நான் இப்போ அரைச்சி எடுத்துக்க போகிறேன். பாருங்கள், நம்ம எல்லாத்தையும் சேர்த்து மிக்சியில் அரைச்சி எடுத்தாச்சு. இங்கே நமக்கு வந்து நல்லா சட்டி காஞ்சிருச்சு. இப்போ வந்து நம்ம எண்ணெய் ஊற்றிக்கலாம். தேவையான அளவு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. நாங்கள் இன்றைக்கி வந்து தேங்காய் எண்ணெய் சேர்க்குறோம். இங்கே நம்ம வந்து தேவையான அளவு கடுகு சேர்த்துக்கலாம். நம்ம அரைச்சி வச்ச தேங்காய், அரிசி, வெங்காயம், வரமிளகா நம்ம சேர்த்து இப்போ நல்லா வதக்கிக்கோங்க. இங்கே அரைச்ச விழுது நல்லா இப்படி சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க. ஒரு முறை நீங்கள் இப்படி ஜீனி அவரைக்காவை வீட்டில் செஞ்சு பாருங்கள், டேஸ்ட் வேறு லெவலாக இருக்கும். ஜீனி அவரைக்காவை இங்கே பாருங்க, வேக வச்சுருந்தோம்ல உப்பு மஞ்சத்தூள் வச்சு அதை சேர்த்து நல்லா கொட்டிட்டு இப்படி வதக்கிக்கோங்க.
நம்ம வந்து ஆல்ரெடி வறுத்து வச்சுருந்ததுனால அதிகமாக வதக்க தேவையில்லை. இதை பாருங்கள், சூப்பராக நமக்கு சுவையாக நமக்கு வந்து ஜீனி அவரைக்காய் ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். நீங்கள் இந்த வீடியோ பார்த்து வீட்டில் ஒரு முறை நீங்கள் செஞ்சு பாருங்கள், டேஸ்ட்டு வேறு லெவலாக இருக்கும். இங்கே பாருங்கள், சூப்பராக கூட்டு பொரியல் எப்படினாலும் சொல்லிக்கோங்க, அது உங்களோட விருப்பம்தான். நாங்கள் வந்து பொரியல்னு சொல்லுவோம், ஒருத்தர் கூட்டுன்னு சொல்லுவாங்க. நீங்கள் என்ன சொல்லுவீங்கன்னு சொல்லி எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கோங்க. ஆல்ரெடி நம்ம வேக வச்சிருந்தாலும் உப்பு சேர்த்துருந்தோம்ல, அதனால் இப்போ உப்பு கொஞ்சம் கம்மியாக இருக்குது. அதனால் நான் சேர்த்து நாங்கள் வதக்கிக்கிட்டோம் பாருங்கள். சூப்பராக சுவையாக நம்ம ஜீனி அவரைக்காய் பொரியல் ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். நமக்கு வந்து சூப்பராக நமக்கு ஜீனி அவரைக்காய் கூட்டு ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். டேஸ்ட்டு வேறு லெவலாக இருக்குது. நீங்களும் இந்த வீடியோ பார்த்து வீட்டில் ஒரு முறை செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லி எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், முக்கியமாக சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you friends. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். ஓகே, பாய்.